பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமையை மறைக்கின்ற விடிய அரசை கண்டிக்கிறோம்.
விடிய அரசை கண்டிக்கிறோம்.
மக்கள் விரோத மோசடி அரசை
மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் விரோத மோசடி அரசை
மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
சென்ற மாணவி கையில் வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி நெருப்பு கோடு பதறுகிறது பதற பதிய மறுக்கும் காவல்துறை காவல்துறை மக்களை காக்காத காவல்துறை மக்களை காக்காத காவல்துறை இல்லை இல்லை இது ஏவல் துறை இல்லை இல்லை இது ஏவல் துறை விடிய அரசின் ஏவல் துறை.
வீட்டு வேலைக்கு நெருப்பு கோடு பதிய மறுக்கும் காவல்துறை
வழக்கு பதிவு செய்த பின்னும் வழக்கு பதிவு செய்த பின்னும் எம்எல்ஏ கருணாநிதியின் மகனும் மருமகளும் தலைமறைவாம். மகனும் மருமகளும் தலைமறைவாம். கைது செய்ய முடியவில்லையாம். கைது செய்த தைரியம் இல்லை.
கைது செய்ய தைரியமில்லை.
திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியம் இல்லை.
திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியமில்லை.
காவல்.